10ஆம் வகுப்பு கணக்கு பாடம் 2, எண்களும் தொடர் வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் Type -III கணக்கு போட போகிறோம். பக்கம் 81ல் எடுத்துக்காட்டு 2.57ல் இரண்டாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? கூடுதல் காண்க. 9 அடுக்கு 3 ப்ளஸ் 10 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 21 அடுக்கு 3. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் இங்கே இருக்கின்ற எல்லா நம்பரையும் கூட்டினா என்ன விடை வரும் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. இதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். இப்போ இந்த கேள்வியில் பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 வந்திருக்கு. அடுக்கு 3 வந்தால் எந்த டைப் அது? Type -III. Type 3னா என்ன அர்த்தம்? முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். இந்த டைப்பை சார்ந்தது இந்த கணக்கு. அப்போ இதனுடைய ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square. இந்த ஃபார்முலாவை இந்த கணக்குக்கு பயன்படுத்தணும். இந்த கணக்கில் பாருங்க, திடீர்னு 9லேருந்து ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்கு. இந்த கணக்கு எப்படி ஆரம்பிக்கணும்? 1ல் ஆரம்பித்து போனாதான் அந்த கணக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி திடீர்னு 9லேருந்து ஆரம்பிச்சுட்டு போனால் கணக்கு போடுவதற்கு சிரமமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? ஈஸியாக மாற்றணும். 1ல் ஆரம்பித்து போகிற மாதிரி இந்த கணக்கை இரண்டாக உடைக்க வேண்டும். பாருங்க, ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? 1ல் ஆரம்பித்து 21 வரைக்கும் எழுதணும். 1 அடுக்கு 3 ப்ளஸ் 2 அடுக்கு 3 ப்ளஸ் 3 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 21 அடுக்கு 3. ஃபஸ்ட்டு 1ல் ஆரம்பித்து 21 வரைக்கும் எழுதணும். ப்ராக்கெட் போட்டு மைனஸ் போட்டு திரும்பவும் ப்ராக்கெட் போட்டு திரும்பவும் 1லேருந்து ஆரம்பிக்கணும். 1 அடுக்கு 3 ப்ளஸ் 2 அடுக்கு 3 ப்ளஸ் 3 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இந்த 9 இருக்குது பாருங்கள், இதுக்கு முன்னாடி நம்பர் 8, அந்த நம்பரோடு நிறுத்தணும். 8 அடுக்கு 3.
இது மாதிரி இந்த கணக்கை இரண்டாக உடைக்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். இந்த விடையிலிருந்து இந்த விடையை கழிச்சா இந்த கணக்கினுடைய விடை நமக்கு கிடைத்துவிடும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 இருக்குது. அடுக்கு 3 இருந்தால் என்ன அர்த்தம்? கணங்களின் கூடுதல். அப்போ ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square. அடுத்து மைனஸ் போடணும். இந்த இடத்துல பாருங்கள், ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 இருக்குது. அப்போ இதனுடைய ஃபார்முலா என்ன? இதே ஃபார்முலா தான் இதுக்கும் வரும். N into n plus 1 by 2 whole square. அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், n இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக எந்த நம்பர் போடணும்? 21 போடணும். இந்த இடத்துல 21 நம்பர் இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக 21 போடணும். அதே போல் இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எந்த நம்பர் போடணும்? 8 போடணும். இந்த இடத்துல 8 நம்பர் இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக 8 போடணும். இந்த இடத்துல 21 போடணும். 21 இன்ட்டு 21 ப்ளஸ் 1 by 2 whole square minus இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? 8 போடணும். 8 இன்ட்டு இந்த இடத்துலையும் 8 ப்ளஸ் 1 by 2 whole square. அடுத்து இதை சுருக்கணும். ஈக்குவல் டு 21 இன்ட்டு 21 1 22 by 2 whole square minus 8 into 8 plus 1 9 by 2 whole square. அடுத்து இதை சுருக்கணும். ஈக்குவல் டு இந்த ரெண்டால் 22 அடிக்கலாம். 11 2 22. இந்த ரெண்டால் 8 அடிக்கலாம். 4 2 8. அடுத்து இதை சுருக்கணும். 21 இன்ட்டு 11 Whole square minus 4 into 9 whole square equal to இங்கே உள்ளே பெருக்கணும். 21ஐயும் 11ஐயும் பெருக்கணும். 21 இன்ட்டு 11, ஓர் ஒன்று 1, ஓ ரெண்டு 2, ஓர் ஒன்று 1, ஓ ரெண்டு 2, 1 3 2. 21ஐயும் 11ஐயும் பெருக்கினா எவ்வளோ வருது? 231. 231 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4ஐயும் 9ஐயும் பெருக்கினா 34 36 ஹோல் ஸ்கொயர். அடுத்து 231 2 தடவை பெருக்கணும். மேலே ஸ்கொயர் இருந்தால் இந்த நம்பரை 2 தடவை பெருக்க வேண்டும். 231 இன்ட்டு 231 மைனஸ் 36இன் அடுக்கு 2. இங்கேயும் ஸ்கொயர் இருக்கு. அப்போ 36ஐ 2 தடவை பெருக்க வேண்டும். மேலே ஸ்கொயர் இருந்தாலே அந்த நம்பரை 2 தடவை பெருக்க வேண்டும். இப்போ 231ஐயும் 231ஐயும் பெருக்கணும். 231 இன்ட்டு 231, ஓர் ஒன்று 1, ஓர் மூணு 3, ஓ ரெண்டு 2, ஓர் மூணு 3, மும்மூணு 9, மூ ரெண்டு 6, ஓ ரெண்டு 2, ஈர் மூணு 6, ரெண்டு ரெண்டு 4, 1 6 2 9 11, 11 கூட 2 கூட்டினா 13, 13க்கு 3 மீதி 1, 6 6 12, 12 1, 13க்கு 3 மீதி 1, 4 1 5. அப்போ 231ஐயும் 231ஐயும் பெருக்குனா என்ன வருது? 53,361. 53,361 மைனஸ் இந்த இடத்துல 36ஐயும் 36ஐயும் பெருக்கணும். 36 இன்ட்டு 36, 6 6 36க்கு 6 மீதி 3, 6 3 18, 18 3 21, 3 6 18க்கு 8 மீதி 1, 3 3 9, 9 1 10, 6 9 2 1. அப்போ என்ன விடை வருது? 1296 ஈக்குவல் டு அடுத்து 53,361லிருந்து 1296 கழிக்கணும். 53,361லிருந்து 1296 கழிக்கணும். 1296 1ல் 6 போகாது, பக்கத்தில் கடை வாங்கினா 11, இது 5 ஆகிடும். 11ல் 6 போச்சுன்னா 5, 5ல் 9 கழிக்க முடியாது. இங்கேருந்து கடை வாங்கினா 15, 15ல் 9 போச்சுன்னா 6. இந்த இடத்துல இது 2 இருக்கும். 2ல் 2 போச்சுன்னா 0, 3ல் 1 போச்சுன்னா 2, 5. அப்போ என்ன விடை வருது? 52,065. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 5 மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இந்த கணக்கை இரண்டாக உடைக்க வேண்டும். 1 அடுக்கு 3, 2 அடுக்கு 3 ப்ளஸ் 3 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 21 அடுக்கு 3 மைனஸ் 1 அடுக்கு 3 ப்ளஸ் 2 அடுக்கு 3 ப்ளஸ் 3 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இந்த 9க்கு முன்னாடி 8ஓட நிறுத்தணும். 8 அடுக்கு 3 ஈக்குவல் டு இதனுடைய ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square. இதுக்கும் அதே ஃபார்முலா தான். ஈக்குவல் டு இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ வரும்? 21 வரும். இந்த எண்ணுக்கு பதிலாக 21 போடணும். 21, இதுக்கு அடுத்த நம்பரு 22 பை 2, 21க்கு அடுத்த நம்பரு 22 பை 2 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? 8 போடணும். 8, 8க்கு அடுத்த நம்பரு 9 பை 2 ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கணும். 2ஆல் 22 அடித்தா 11 2 22, 2ஆல் 8 அடித்தா 4 2 8. அடுத்தது 21ஐயும் 11ஐயும் பெருக்கணும். பெருக்கினா என்ன வரும்? 231 வரும். ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4ஐயும் 9ஐயும் பெருக்குனா 36 வரும். ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 231 ரெண்டு தடவை பெருக்கணும். 231 இன்ட்டு 231 மைனஸ் 36 ரெண்டு தடவை பெருக்கணும். 36 இன்ட்டு 36 ஈக்குவல் டு 231ஐயும் 231ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 53,361 வரும். மைனஸ் 36ஐயும் 36ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 1296 வரும்.
அடுத்து என்ன செய்யணும்? 53,361லேருந்து 1296 கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? 52,065. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 5 மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.